2 குழந்தைகள், அந்த பையன் வந்து 6வது படிக்கிறான், அந்த அக்கா வந்து 11வது படிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த 2 குழந்தையுமே அவங்க இழந்துட்டாங்க. வாழ்க்கையில இதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னங்க இருக்கு? அந்த தாய் தந்தையினுடைய மனநிலை என்ன?
புரியுது. இந்த
நீ 20 கோடி இந்த இடத்துல கொடுத்தாலும் அந்த தாய் தந்தையால ஒரு நாள் ஒரு வேளை உணவு மனசார சாப்பிட முடியுமா இனிமேல்?
சோறுட்டி அனுப்பின குழந்தை 8 மணிக்கெல்லாம் செத்து போயிருக்கு ட்ராக்லன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 5 மணிக்கு இறுதி சடங்குங்க இன்னைக்கு. நீங்க அந்த குடும்பத்தினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. என் புள்ள வந்து ஒரு டாக்டராவோ கலெக்டராவோ மாறி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வாங்கி வரும்னு சொல்லிட்டு அனுப்புறப்போ பொணமா வீடு திரும்பி வருதுன்ற அந்த வேதனை வந்து அவங்கள சும்மா விடுமா? இந்த அரசையோ சரி, இந்த நாட்டையோ சரி, இந்த ஆட்சியாளர்களோ சரி சும்மா விடுன்னு நினைக்கிறீங்களா? அந்த பகுதியில் ரத்த வாடை அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்க? பிஞ்சு குழந்தைங்களோட ரத்த வாடத்தை பார்த்து இந்த ஆட்சியாளர்கள், இந்த காவல்துறையினர் எல்லாரும் பார்த்து என்னங்க செய்ய போறீங்க? இதே போல ஒரு கேட் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். அந்த ஊர்ல ஒரு அப்பா, 2 மகள். அப்பா மனோகர், மகள் பெரிய மகள் வந்து தாரிணி, சிறிய மகள் வந்து தேவதர்சினி. 3 பேரும் வந்து ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்றாங்க. கிராஸ் பண்றப்போ அப்பா வந்து திருப்பதி டு சென்னை வரக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ்ல கொஞ்சமா மாட்டிக்கிட்டு உள்ள மாட்டிக்கிட்டாரு. அப்பாவை காப்பாத்த தாரிணியும் தேவதர்சினியும் உள்ள போய் விடுறாங்கங்க. 3 பேர் ஒன்னா இருந்து போறாங்க. எதனால? சுரங்கப்பாதை இல்ல.
அப்ப இத்தனை ஊர்களுக்கு அந்த இடம் இருக்கு அப்படின்னும் போது அங்க ஒரு பாலம் எவ்வளவு, ஒரு 50 லட்சம், கோடி கணக்குல கூட ஆக போறது இல்ல, ஒரு 50 லட்சம் வச்சுக்கோங்களேன், 20 லட்சம் 50 லட்சத்துல ஒரு பாலம் கூட கட்டி ஒரு உயிர்களை காப்பாற்ற முடியலன்னா.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு ரயில் விபத்து கோர சம்பவம் நடந்திருக்கு. அதுல வந்து நம்மளுடைய மாணவ செல்வங்கள் 3 பேரின் உயிர் வந்து பறி போயிருக்கு அப்படின்ற விஷயத்தை கேட்ட உடனே பதை பதைக்குது. இது காலையிலே வந்த செய்தி, 7:45 இந்த விபத்து நடந்திருக்கு. அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் நிலைமை, அந்த இடத்துல புத்தகங்கள்லாம் வந்து செதறி இருக்கு. அந்த தாய் வந்து அந்த மனவேதனையோடு அந்த புத்தகத்தை பொறுக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது எந்த ஒரு தாய்க்குமே கண்ணில் வந்து கண்ணீர் வரும். அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்கு. பறிபோன அந்த 3 உயிர்கள், இன்னும் வந்து சில உயிர்கள் ஊசலாடி கொண்டிருக்கிறது ஜிப்மர் மருத்துவமனையில் அப்படின்ற செய்திகள், அதனுடைய பின்னணி என்ன, எப்படி இந்த விபத்துகள் நடந்தது, இது மனித தவறா இயந்திர தவறா, இப்படின்னு பல நோக்கங்கள் பல விஷயங்கள் இருக்கு. இதை தான் நம்ம இந்த வீடியோல விவாதிக்க போறோம்.
புரியுது. கடலூரை சார்ந்த செம்மங்குப்பம்ன்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே கேட். அந்த ரயில்வே கேட்டில் பல நாட்களாக இந்த கோளாறு வந்து நிகழ்ந்திருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பல ரயில்வே கேட்டில் இந்த கோளாறுகள் இருக்குது. ஆனால் அங்கங்கே சின்ன சின்ன சம்பவங்கள், ஒரு பைக் ஆக்சிடென்ட்டு, ஒரு சின்ன வண்டி, ஒரு கார் ஆக்சிடென்ட் இப்படி நடக்கும். அதனால இது யாருக்குமே தெரியாது, கடந்து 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 போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பள்ளி வேனே வந்து அதில் ஆக்சிடென்ட் ஆனதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரும்பி பார்க்குது. திரும்பி பார்க்குறப்ப தான் தெரியுது அங்கே இயந்திர கோளாறு நடக்குது. இயந்திர கோளாறை தாண்டி அங்கே மனித கோளாறும் கூட சேர்ந்துருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. 7:45 மணிக்கு அந்த வாகனம் அங்கே போய் நிற்கிது. போகிறப்போ அந்த டிரைவர் சொன்னதில்லை, மாணவர் சொன்னது. விஸ்வான்னு ஒரு மாணவர், அவர்கிட்ட போயிட்டு சம்பவம் நடந்த பிறகு போய் கேட்குறாங்க, மருத்துவமனையில் போய் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, கேட் திறந்துருந்தது, சிக்னல் போடவில்லை, ட்ரெயின் வர்றதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை, நாங்கள் வழக்கமாக போகிற பாதை தான் அது, அந்த பாதையில் எங்களோட வேன் டிரைவர் எங்களை கூட்டிகிட்டு போனார், போன நடந்த இடத்துல ட்ரெயின் வந்து எங்களை மோதிச்சின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு.
இல்ல கரெக்ட். இன்னொன்னும் சொன்னார் அந்த பையன் சொல்லும் போது என்னன்னா, அந்த ட்ரெயினுடைய ஓசை கேட்டது, நாங்க ஓசை கேட்கவும் சரி கடந்து போயிடுச்சு ட்ரெயின், அந்த ஓசை தான் நமக்கு கேக்குது அப்படின்ற ஒரு மனநிலையில தான் நாங்களும் இருந்தோம், டிரைவரும் அப்படிதான் இருந்திருப்பாரு அப்படின்றதையும் பதிவு பண்ணாரு.
அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ டிரைவர் மேலே தப்பா, இது என்ன எங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னு பார்க்குறப்போ ரெகுலராக இது ஒரு 3-4 தடவை நடந்திருக்கு. பாமகவினுடைய பொருளாளர் திலகமாமா நேரடியாக களத்துக்கு சென்றப்போ சொல்லியிருக்காங்க, 4 முறை இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த வடக்கில் சார்ந்த ஒரு அந்த கேட்மேன் வந்து பல நேரங்கள் தூங்கியிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க பல இடத்துல கேட்மேன் வந்து வடவர்களாகவே இருக்காங்க. அவங்க பல நேரங்கள் அவங்களோட பணியை மறந்து கேம் விளையாடுறது, ஃபோன் பேசுறது, வீடியோ கால் பேசுறது, தங்களுடைய பணியை மறந்து அவர்கள் இருப்பதை நம்ம பார்த்துருக்கோம். கொடி கூட அசைக்காமல் பல இடத்துல வந்து இருந்திருக்கு. சிக்னல் இருந்திருக்கிறது தெரியாது. பல நேரம் வந்து ஃப்ரீன்னு சொல்லுவாங்க, ஃப்ரீ இருந்தால் தான் திறப்பாங்க. அந்த ஃப்ரீ இருக்கும் பொழுது ஃப்ரீ இருக்கிறதே தெரியாமல் தன்னை மறந்து காத்துட்டு இருப்பாங்க. ஒரு அவசர சிகிச்சைக்காக காத்துட்டு இருப்பாங்க. கேட்டுக்கு வெளியே திறப்பாங்க திறப்பாங்க திறப்பாங்கன்னு காத்துட்டு இருப்பாங்க. அதை திறக்காம ஃபோன் பேசுறது, கேம் விளையாடுறது, அந்த வேலைகளை வந்து இந்த வடக்க தொழிலாளர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழர்களும் பல விதமாக வந்து எங்களுக்கு அந்த வேலையை கொடுங்க, எங்களுக்கு அந்த வேலையை கொடுங்கன்னு போராடிய போதும் தராத இவர்கள் இன்னைக்கு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு, இயந்திர கோளாறு நடந்திருக்கு, மனித கோளாறு நடந்திருக்கு. யார் மேலே தப்புன்னு நீங்கள் சொல்ல முடியல. தெற்கு ரயில்வே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது, தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது, பள்ளி கல்வித்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது, ஸ்கூல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது, ஓட்டுநர் சங்கர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
கண்டிப்பா
அப்போது ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் இருக்குது, ஆனால் இறந்தது நீங்கள் 3 பேர் சொல்கிறீங்க, ஆனால் அந்த இடத்துல இருக்கிறவங்க 5 பேருன்னு சொல்கிறாங்க. அந்த 5 பேரோட பிஞ்சு உயிர்களை உங்களால் திருப்பி தர முடியுமா?
கண்டிப்பா
ஸ்டேட்மெண்ட்டை தர நீங்கள் அந்த 5 பேரோட உயிரை தர முடியுமா?
கண்டிப்பா நீங்க சொல்றது எல்லாமே ஒரு சரியான விஷயம் தான்.
ம்
இன்னொன்னு என்ன அப்படின்னா வந்து இந்த இடங்கள்ல, அதாவது இந்த கேட்லாம் இருக்கு இல்லையா, ரயில்வே கேட்டு, அதை கடந்து போகக்கூடிய பாதைகள்ல வந்து ரயில்வே சிஸ்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது தென்னிந்திய ரயில்வே இருக்கு இல்லையா, அது வந்து என்னன்னா இன்டர்லாக் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம்
அது வந்து அதை நாங்க வந்து இந்தியா முழுவதும் அமல்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே ரயில்வே வந்து பேசியிருக்கு, அறிக்கையும் வெளியிட்டிருக்கு.
ம்
இதற்காக இத்தனை கோடிகள் நாங்க ஒதுக்கியிருக்கோம், எல்லா இடங்கள்லயும் இன்டர்லாக் சிஸ்டம் இருக்கும். ஏன்னா என்னதான் மனிதனை நாங்க நியமித்தாலும் அந்த மனிதனுக்கு தனிப்பட்ட விஷயம் ஏற்படலாம், அதாவது வயிற்று உபாதை இல்ல அவனுக்கு ஏதோ ஒரு அவசரம் அப்படின்ற போதெல்லாம் அவன் போகும்போது அந்த இன்டர்லாக் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக அதன் வேலையை செய்யும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா.
புரியுது புரியுது.
அந்த இன்டர்லாக் சிஸ்டம் இங்க இல்ல அப்படின்றத ரயில்வே துறை இப்போ ஒப்புக்கொண்டது.
ம்
அப்போ இங்க மட்டும்தான் இல்லைன்னு இப்ப நமக்கு விபத்து நடந்த உடனே தெரியுது. அப்ப இதே போல தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனை இடங்கள்ல இல்ல, அப்ப இந்தியாவுல இன்னும் எத்தனை இடங்கள்ல இல்ல. அப்ப அந்த ஒதுக்கப்பட்ட கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான அந்த மதிப்பீடு என்ன ஆனது, அந்த தொகையை நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்வியும் இந்த இடத்துல வந்து எழுந்திருக்கு.
இல்லைங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுமைக்கும்ன்றதை தாண்டி தமிழ்நாட்டில் சுணக்கப்போக்கு நம்ம அதிகமாகவே பார்க்க முடியும். நீங்கள் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எடுத்தீங்கன்னா அதில் சரியான பராமரிப்பு இருக்காது. ட்ரெயின் வந்து போகிறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு ஸ்பீக்கர் இருக்காது. இதெல்லாமே வந்து இன்றைக்கி இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்லையுமே இருக்குது. நீங்கள் இன்டர்லாக் அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க. அந்த கேட் இருக்குல்ல, அந்த கேட்டை தாண்டி பைக் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, கேட்லேருந்து பைக்கை சாய்ச்சி ஒரு மனிதன் உள்ளே போய் அந்த சைடு தாண்டுவான். எங்கே நான் சொல்கிறது குட்கிராமம் இல்லைங்க, அம்பத்தூர்லங்க, ஆவடி நடக்குதுங்க. இப்படி சம்பவங்கள் வந்து அம்பத்தூர், ஆவடி போன்ற நகரங்கள்லேயே வந்து இந்த விஷயங்கள்லாம் நடந்து அங்கே ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்கு. பல முறை ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. உள்ளே போய் அந்த சைடு போயிட்டு ட்ரெயின் வரதை தெரியாமல் மாட்டிட்டு இருக்காங்க. இங்கே கேட்மேன் தடுத்து நிறுத்த வேண்டியது பொறுப்பு இல்லை.
இல்ல கண்டிப்பா. ஏன் அந்த கேட்மேன் அந்த இடத்துல தவறிட்டார்னா இன்னொரு விஷயமும் வந்து அதுல பதிவு செய்யப்படுது. என்ன அப்படின்னா, இங்க கேட்மேன் வந்து நியமனம் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அங்க, அதாவது அந்த ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சுன்னா அங்க இருந்து ஒரு ஃபோன் கால் வரும், ட்ரெயின் கிளம்பிடுச்சுன்னு. அந்த ஃபோன் கால் இவர் பிக் பண்ண உடனே இங்க வந்து கேட் போடுவாரு. அவருக்கு தெரியும்ல அங்கிருந்து வந்தா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ட்டு. அந்த இதுல இல்ல வேற ஏதாவது ப்ரெஷர் இருக்கலாம், ஒரு குடும்ப ரீதியான ப்ரெஷர் இருக்கலாம்.
ம்.
சரி இவ்வளவு நேரம் ஆகும்ல நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு அவர் நினைச்ச போது வேற ஏதாவது வேலையில ஈடுபட்டிருக்கலாம், அதனால அதை மறந்தும் இருக்கலாம். புரியுதா? அப்போ வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லி நீங்க இங்க கேட் லாக் பண்றது அப்படின்றது எவ்வளவு ஒரு தவறான செயல். நம்ம இன்னைக்கு சொல்றோம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாத்துலயுமே ஏஐ வருது, மனுஷனே இன்னைக்கு வேலைக்கு தேவையில்லை, ஏஐயே எல்லா வேலையும் செஞ்சிடும் அப்படின்றோம்.
ம்.
ஏங்க ஏஐ நீங்க மனுஷன் வேலைக்கு பதிலா புகுத்த வேண்டாம். இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படாத வகையில ஆட்கள் இருந்தாலும் சில நேரங்கள் அது செயல்படாத முடியாத வகையில அந்த ஏஐ அங்க நீங்க பயன்படுத்தலாம்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நீங்க எதை சொல்ல வரீங்க அப்படின்றதுதான் கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
இன்னொன்னு, சரி விடுங்க, இவரும் தப்பு பண்ணிட்டாரு, இந்த கேட்டும் லாக் பண்ணல, வரக்கூடிய அந்த டிரைவர் மீதும் தவறு அப்படின்னு சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ட்ரெயின்கள் இருக்குல்ல, அதுல வந்து கவோச் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டத்துடைய வேலை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 100 அடி 100 அடி 200 அடிக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருந்ததுன்னா, குறிப்பா ஒரு மாடோ இல்ல வந்து ஒரு வேனோ ஒரு மாட்டு வண்டியோ ஏதோ ஒன்று ஆப்ஜெக்ட் அவங்களுடைய கண்ணில் படும்போது அந்த கவோச் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரெயினுடைய வேகத்தை குறைக்கும்.
ம்.
அப்போ ஒரு 200 கிலோமீட்டர் வேகத்துல வருதுன்னு வச்சுக்கேன், அந்த ஸ்பீட் அப்போ வந்து கம்மி பண்ணி கரெக்டா அந்த ஆப்ஜெக்ட் முன்னாடி அந்த ட்ரெயின் வந்து நின்றுடும். அப்போ இந்த ட்ரெயின்ல கவோட் சிஸ்டமும் வேலை செய்யல அப்படின்றது இப்போதான் வெளியே வந்திருக்கு.
ம்.
அப்போ இந்த ரயில்வே வந்து பாருங்க, இன்டர்லாக் சிஸ்டத்தையும் வேலையை வந்து செய்ய விடல, அதையும் பொருத்தலை இங்க. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரெயின்ல கவோட் சிஸ்டமும் வேலை செய்யல அப்படின்னும் போது, அப்ப அந்த கவோட் சிஸ்டம் வேலை செய்யல அப்படின்றத அதை இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது யாரு? ரயில்வே துறைக்கு அந்த ஓட்டுநர்கள், அதை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள். அப்ப அவர்களின் தவறா, இல்ல அதுல வந்து கவோட் சிஸ்டத்தை பொருத்தாதது தென்னிந்திய ரயில்வேயின் தவறா, இங்க இன்டர்லாக் இல்லாதது அப்படின்றது யாருடைய தவறு?
ம்.
நம்முடைய தமிழக அரசாங்கத்தின் தவறா, இது முழுக்க முழுக்க மத்திய அரசின் தவறு, ரயில்வே துறையின் தவறு அப்படின்னு நம்ம பேசுறோமா அப்படின்றது குழப்பமான ஒரு விஷயமா தான் இருக்கு.
புரியுது. நீங்க டெக்னிக்கலா ஒரு சில விஷயங்கள சொல்றீங்க. அந்த டெக்னிக்கலா சொல்றப்போ அதிவேக ரயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. அதிவேக விரைவு ரயிலுக்கெல்லாம் வந்து கவர் சிஸ்டம் இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெக்னிக்கல் எல்லாம் தாண்டி நீங்க இங்க வந்து சமூகத்துல நம்ம வந்து மாணவர்களை படிக்கணும், குழந்தை செல்வங்களை மக்களுக்காக கொடுக்கணும், குழந்தை செல்வங்கள் தான் நாளைய இந்தியனுடைய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுப்புகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு 5லேருந்து 10 மாணவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே இறக்கிறத நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் சென்னையில் வந்து ஒரு பெண் அவங்களோட குழந்தைய வந்து பெண் குழந்தைய கூட்டிட்டு போகிறாங்க. பைக்கில் போகிறப்போ தண்ணி லாரி அடிபட்டு இறந்ததை நீங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறமா பிறகு சம்பவம் நடந்த பிறகு அரசு அதிகாரிகள் போயிட்டு 11 மணிக்கு மேலே தான் தண்ணி லாரிகள் வந்து சிட்டிக்குள்ளே ஓடணும், அதுக்குள்ளே நீங்கள் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் சொன்னாங்க. இதே போல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தீ விபத்தில் குழந்தைகள் கருகி இறந்ததை நம்ம பார்த்துருப்போம். செவர் இடிஞ்சு விழுந்து குழந்தைகள் இறந்ததை நம்ம பார்த்துருப்போம். இப்படி
ஏன் அது மட்டுமா, இப்போ போன வாரம் வந்து திருவொற்றியூர்ல ஒரு டியூஷன் முடிச்சுட்டு வந்த ஒரு மாணவன் வந்து அந்த மழை நீர்ல இருக்கக்கூடிய ஒரு நாள் பெய்த மழை நீர்ல வந்து கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போனாரு.
ம் ம்
அதற்கு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து வேதனையா பேசினாங்க. என்னன்னா, இது வந்து இன்னைக்கு நடந்தது கிடையாது, இதற்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே 2 மின் ஊழியர்களே வந்து இதுல ஷாக் அடிச்சு இது பண்ணாங்க, ஒரு சில கிலோமீட்டர் தூரத்துல தான்.
இறந்துருக்காங்க. ம்
அப்பையில இருந்து நாங்க சொல்றோம், இதை மாத்துங்க மாத்துங்க, வரப்போறது மழை காலம்னு. அத்தனை வாரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரமா அவர்கள் இருந்தும் வந்து இவங்க வந்து அலட்சிய போக்காவே இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு பிஞ்சு குழந்தையை வந்து கொடுத்துட்டோம், பலியா கொடுத்துட்டோம், இனிமேல் நாங்க வந்து அதை மாத்திடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் செய்துனா, அப்போ நீங்க ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் போதும் ஒரு உயிர் பலி தேவைப்படுதா இந்த அரசாங்கத்துக்கு அப்படின்றத கேள்வி.
அதான் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் வந்து இந்த நாட்டில் நிலவுதா? நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாணவனை வந்து நம்ம பலி கொடுத்துட்டே இருக்கோம். மாணவ செல்வங்களை படித்து பட்டம் வாங்குவோம்னு சொல்லிட்டு காலையில் 7 மணிக்கு சோறு ஊட்டி அனுப்புகிறோம். ஆனால் 5 மணிக்கு அது பொணமாக வீட்டுக்கு வருது. அப்படின்றப்ப நமக்கு அது எவ்வளோ மன வேதனையாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க, ஒரு அம்மா வந்து புத்தகங்கள்லாம் பையில எடுத்து போட்டாங்க, ரயில்வே ட்ராக்ல என் புள்ள விழுந்திருக்கும்னு சொல்லிட்டு அம்மாக்கள் என்னைக்காவது யோசிச்சு காலை உணவு ஊட்டி அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல,
எவ்வளோ கஷ்டப்பட்டு சரி அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தான், செவுரு இடிஞ்சு கீழே விழுந்துருது, செத்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரிகுலேஷனில் அனுப்புகிறாங்க. மெட்ரிகுலேஷனில் அனுப்பி காரில் கூட்டு போய் விடுற அளவுக்கு எங்களுக்கு பணம் இல்லை, வண்டியிலேயே நாங்களே கூட்டு போய் விடுறோம். கூட்டு போய் விடுறப்ப தண்ணியில் அடிப்பட்டு செத்துறான். சரி சிபிஎஸ்சியில் சேர்த்து விட்டு பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்டி பஸ்ஸில் அனுப்புகிறோன்னு பார்த்தா பஸ்ஸு ரயில் மோதி ஒரே வீட்டை சார்ந்த 2 பேர் சாருமதி செழியன் இறந்து போவாங்கன்னு கனவுல கூட நினச்சி பார்த்துருப்பாங்களா?
கண்டிப்பா
எப்படிப்பட்ட ஒரு கொடுமை இந்த நாட்டில் நடக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். எல்லா நாட்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பேசுறீங்கல்ல, நாங்கள் இந்த நாட்டை விட வளர்ந்துட்டோம், அந்த நாட்டை விட அதில் வளர்ந்துட்டோம்னு. பள்ளி சிறார்களுக்கு படிக்க லாய்க்கில்லாத ஒரு நாடா இந்தியாவும் தமிழ்நாடும் இருக்குதுன்றதை நம்ம மறந்துடுறோமா?
கண்டிப்பா இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அந்த இடத்துல வந்து பேசுறாங்க. இந்த இடத்துல வந்து இனிமேல் ஒரு 50 லட்சமோ 20 லட்சமோ வந்து
இது இந்த சம்பவத்திற்கு காரணமே மாவட்ட ஆட்சியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே துறை சொல்லுது இல்ல. என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மங்குப்பம் அந்த பகுதியில் வந்து ஓராண்டுக்கு முன்னாடியே சுரங்கப்பாதை போடணும் அப்படி சொல்லிட்டு ஒரு திட்டம் தெற்கு ரயில்வே சொந்த நிதியில செய்யறோம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்தது.
ஆமா
அந்த திட்டத்திற்கு அனுமதி கொடுக்காதவர் கடலூர் மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு, மாவட்ட ஆட்சியர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் அனுமதி கொடுக்கல? நீங்க சொல்லுங்க, ஏன் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு. கான்ட்ராக்டர், நான் சொல்ற கான்ட்ராக்டர் தான் நீ வைக்கணும், ஏன்னா அப்பதான் எனக்கு கமிஷன் பணம் வரும்.
ஆமா, டிஎம்கேவின் பினாமிக்கு தான் அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்படணும்.
தெற்கு ரயில்வே அவன் ஒரு கான்ட்ராக்டர் வச்சிருப்பான். இப்படி செம்மங்குப்பம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் பல இடத்துலங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஃபுல்ஃபில்லாக வேலை செஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு இடத்துல ரயில்வே கேட் இருக்குன்னா அங்கே சுரங்கப்பாதை இருக்கணும், பெரிய நகரமாக இருந்தால் பாலம் இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் ஒரு ரயில்வே கேட் இயங்கவே கூடாது. அந்த இடத்துல ரயில்வே கேட்டே இருக்கக்கூடாது, காம்பவுண்ட் சுவர் போட்டு அடைச்சிடணும் அந்த வழியை. அப்படிதான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து சுரங்கப்பாதையும் போடலை, பாலமும் போடலை. சரி, அந்த இடத்துல பல வாகனங்கள் கடந்து போகுதுன்றப்போ சுரங்கப்பாதை வேணும்னு சொல்கிறாங்க. வேணுன்றப்போ அனுமதி கொடுக்க வேண்டியது மாவட்ட ஆட்சியனோட கடமையா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்ககிட்ட நிதி கேட்கல,
இன்னைக்கு சொல்றாங்க அந்த அனுமதியை நாங்க தரோம். என்னன்னா 20 லட்சமோ 50 லட்சமோ போட்டு நாங்க வந்து மேம்பாலம் அமைக்கிறோம்.
அதான் எங்கே போறீங்க? சம்பவம் நடக்கிறப்போ மட்டும் அரசு அதிகாரிகள் வராங்கல்ல, சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்களாம் எங்கே போறீங்க?
அதுக்கு தானே ஆட்சியாளர்களும் அரசு அதிகாரிகளும் நம்ம வந்து உட்கார வச்சிருக்கோம், சம்பளம் கொடுக்குறோம் மக்கள் வரி பணத்துல.
இல்லை, இந்த பாலம் சுரங்கம்னு வரப்போ 2 குழந்தைகள் இறந்தப்போ எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. கடந்த ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி வேப்பம்பட்டு பெருமாள்பட்டுன்ற ஒரு ஊர் இருக்குது. இதே போல் ஒரு கேட் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். அந்த ஊரில் ஒரு அப்பா, 2 மகள். அப்பா மனோகர், மகள் பெரிய மகள் வந்து தாரிணி, சிறிய மகள் வந்து தேவதர்சினி. 3 பேரும் வந்து ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணுறப்போ அப்பா வந்து திருப்பதி டு சென்னை வரக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸில் கொஞ்சமாக மாட்டிக்கிட்டு உள்ளே மாட்டிக்கிட்டாரு. அப்பாவை காப்பாற்ற தாரிணியும் தேவதர்ஷினியும் உள்ளே போய் விழுறாங்கங்க. 3 பேர் ஒன்றா இறந்து போகிறாங்க. எதனால்? சுரங்கப்பாதை இல்லை, மேலே பாலம் கட்டி பாதியில் நிற்கிது, சுரங்கப்பாதம் பாதியில் நிற்கிது. 3 பேருமே இறந்து போகிறாங்க. இவங்க 3 பேரும் எங்கே போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? தன்னுடைய தாய் வந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. தன்னோட தாயை பார்க்க 2 17 வயசு ஒரு பொண்ணுக்கு, இன்னொரு பொண்ணுக்கு 19 வயசு கூட்டு போகிறாரு. வேப்பம்பட்டு பகுதியில் 3 பேரும் இறந்து போகிறாங்க. அதுக்கு பிறகு மக்கள் எல்லாம் தன்னெழுச்சியை இழந்து அந்த ரயில்வே துறையை ட்ராக்கை மறித்து போராடுறாங்க. போராடி அரசு வந்து கலைச்சி விடுது போராட்டத்தை. இவங்க எல்லாரும் போயிட்டாங்க. அந்த தெருவே காலி ஆயிடுச்சுங்க. வீதி, கடை வீதி, அந்த கடை வீதியே காலி ஆயிடுச்சு. காரணம் என்ன தெரியுமா? ரத்த வாடம் அந்த ஊர் முழுக்க அடிச்சுது. நான் கேட்குறேன், இந்த பகுதி இப்போ அந்த கடலூர் செம்மங்குப்பம் பகுதி, அந்த பகுதியில் ரத்த வாடம் அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா
பிஞ்சு குழந்தைங்களோட ரத்த வாடத்தை பார்த்து இந்த ஆட்சியாளர்கள், இந்த காவல்துறையினர் எல்லாரும் பார்த்து என்னங்க செய்ய போறீங்க?
கண்டிப்பா. இன்னொன்னு, நம்ம அரசாங்கத்தின் சார்பா இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் இதெல்லாம் வந்து பறிச்சு நாங்க 4 வழி சாலை போடுறோம், 8 வழி சாலை போடுறோம்ட்டு, அதாவது தொழிலதிபர்களினுடைய வசதிக்காக கப்பல்ல இருந்து டைரக்டா இறங்கி அந்த சரக்குகள்லாம் வந்து தேவையான குடோன்களுக்கு போனோம்னு அங்க நீங்க வந்து விரிவாக்கம் செய்றீங்க. எத்தனையோ விவசாயிகளின் வயிற்றுலையும் வாயிலையும் அடிக்கிறீங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஃபேவரட்டா இருக்கக்கூடிய இந்த அரசு இந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த செம்மங்குப்பம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 15 ஊர்கள் வந்து அந்த வழியாக கிராஸ் பண்ணி போறாங்க.
ஆமாம்.
அப்போ ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்தை தான் தாண்டி போகணும். அப்ப இத்தனை ஊர்களுக்கு அந்த இடம் இருக்கு அப்படின்னும் போது அங்க ஒரு பாலம் எவ்வளவு, ஒரு 50 லட்சம், கோடி கணக்குல கூட ஆக போறது இல்லை, ஒரு 50 லட்சம் வச்சுக்கோங்களேன், 20 லட்சம் 50 லட்சத்துல ஒரு பாலம் கூட கட்டி ஒரு உயிர்களை காப்பாற்ற முடியலன்னா இந்த ஆட்சியாளர்களின் கேவலமான இந்த செயலை மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
ம். ம். இல்ல, நீங்க பாலம் கட்ட சொல்றீங்கல்ல, நீங்க பாலம் கட்ட சொல்றீங்கல்ல, இந்த சம்பவம் நான் சொன்னேன்ல, இப்போ மனோகர், தாரிணி, தேவதர்ஷினி சொன்னேன். இந்த 3 பேர் இறந்துட்டாங்க. மக்கள் போராடுறாங்க. மக்கள் போராடினதுக்கு அப்புறம் மறுநாள் காலையிலிருந்து சரி ஒரு மாற்றம் வரும், 3 உயிர்கள் அதுக்கு பலியா இருந்ததா கூட வைப்போம், ஒரு மாற்றம் வரும்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ என்ன நடந்தது தெரியுமா? அரசு தரப்புல இருந்து, தெற்கு ரயில்வே தரப்புல இருந்து ஒரு அலாரம் வச்சாங்க. ட்ரெயின் வரதுக்கு 100 அடிக்கு முன்னாடி அலாரம் அடிக்கும், ட்ரெயின் போனதுக்கப்புறம் 100 அடிக்கு அப்புறம் அலாரம் ஆஃப் பண்ணும். அவங்க கேட்டது பாலமும் சுரங்கப்பாதையோ, இவங்க வைத்தது அலாரம். மக்களுடைய போராட்டத்தை நீர்த்து போவதற்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இன்னைக்கு நான் பாலம் கட்ட அனுமதி தரேன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ சுரங்கம் கட்டுறதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு சுரங்கமும் பாதியில கட்டி நின்று இருக்கும். எத்தனை ஆண்டு ஆச்சு கட்டின்னு பார்த்தீங்கன்னா 15 ஆண்டு, 20 ஆண்டு. ஒவ்வொரு ஆட்சியரும் மாற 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 அரபங்களும் அறாங்கலும் வேலை தான் நடக்கும்.
அது அப்படியே கிடப்புல கிடக்கும்.
கருணாநிதி ஆட்சி வருதா பாதி வேலை முடியும், ஜெயலலிதா ஆட்சி வருதா பாதி வேலை முடியும், எடப்பாடி ஆட்சி வருதா பாதி மீதி வேலை முடியும், ஸ்டாலின் ஆட்சி வருதா மீதி 25-30 ஆண்டுகள் யார் யாருக்கு எங்கெங்க போய் செட்டில் ஆகணுமோ அது வரைக்கும் செட்டில் ஆகும். சாவுறது ஏழை மாணவ மாணவிகள் தானே. இன்னைக்கு அதிகமாக ரயிலில் பயணிக்கக்கூடியவர்கள் யாரா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நடுத்தர குடும்பம்
மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் தான். இங்கே வந்து பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் தான் ரயிலில் பயணிக்கிறாங்க. காரணம் என்ன? கொஞ்சம் குறைவான கட்டணம் அப்படின்றதுக்கு நெடுந்தூரம் போய் பயணிக்கிறாங்க. அப்படி இருக்குல்ல. சரி, இதெல்லாம் தாண்டி படிக்க செல்லும் பெண்களுக்கு விடுதியில் கற்பழிப்பு, கல்லூரியில் கற்பழிப்பு. நாங்கள் படிக்கணுமா என்ன பண்ணணும்? ஒரு
கண்டிப்பா இப்படி எல்லாம் அவலங்கள் என்னதான் நடந்துகிட்டு இருந்தாலும் அதற்கு தான் வந்து ஒரு பேரம் பேசிடுது அரசு.
ம்
அதாவது கள்ளச்சாராயத்துல செத்தன்னு வச்சுக்கி நீ உனக்கு வந்து 10 லட்சம், இதே வந்து விபத்துல அடிபட்டா 5 லட்சம், இல்லையா நீங்க இந்த மாதிரி போலீசார் உங்களை அடிச்சு கொன்னுட்டாங்களா அதுக்கு 5 லட்சம், இந்த உயிருக்கு இதுதான் விலை அப்படின்னு அரசு நிர்ணயம் செஞ்சிருக்கு.
ம் ம்
அந்த விலையை கொடுத்துரும். சரி, நான் கேட்கிறேன், இன்னைக்கு இறந்த ஒரு குடும்பத்துல அக்கா தம்பி இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், செழியன் சாருமதி அப்படின்ற 2 குழந்தைகளும் அவங்க இழந்துட்டாங்க.
ம்
10 லட்சம் நீங்க நிதி கொடுக்குறீங்க, அது இல்லாம கூடுதலா தென்னக ரயில்வேல இருந்து 10 லட்சம் கொடுக்குறாங்க. அப்ப 20 லட்சம் மட்டும் அவங்களுக்கு போமா? அவங்களுக்கு இதுக்கப்புறம் அந்த பிள்ளை செல்வம், எத்தனையோ பேரு குழந்தை பெற முடியல அப்படின்ட்டு இப்ப இருக்கக்கூடிய கருத்தரித்தல் மையங்களுக்கெல்லாம் போய் குழந்தைய பெத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 2 குழந்தைகள், அந்த பையன் வந்து 6வது படிக்கிறான், அந்த அக்கா வந்து 11வது படிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த 2 குழந்தையுமே அவங்க இழந்துட்டாங்க. வாழ்க்கையில இதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னங்க இருக்கு? அந்த தாய் தந்தையினுடைய மனநிலை என்ன?
புரியுது. இந்த
நீ 20 கோடி இந்த இடத்துல கொடுத்தாலும் அந்த தாய் தந்தையால ஒரு நாள் ஒரு வேளை உணவு மனசார சாப்பிட முடியுமா? இனிமேல் சாகும் வரை அவங்களுக்கு வந்து மரண தண்டனை அனுபவிப்பாங்க. அந்த குழந்தைங்க செத்துட்டாங்க, சாகும் வரை அவங்க மரண தண்டனை அனுபவிப்பாங்க.
அதான் அவங்களோட பாட்டி, அந்த செழியன் சாருமதியோட பாட்டி சொல்கிறாங்க, என் புள்ள வந்து 7:40க்கு என்னுடைய பசங்களை, என்னோட பேர பசங்களை சோறு ஊட்டி அனுப்புவான். இதுக்கப்புறம் என் புள்ள எப்படி வாழ்வான்னு எனக்கு இந்த நாட்டில், இந்த பூமியில் எனக்கு தெரியல. சோறு ஊட்டி அனுப்புன குழந்தை 8 மணிக்கெல்லாம் செத்து போயிருக்கு ட்ராக்லன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 5 மணிக்கு இறுதி சடங்குங்க இன்னைக்கு. நீங்கள் அந்த குடும்பத்தினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. என் புள்ள வந்து ஒரு டாக்டராவோ கலெக்டராவோ மாறி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வாங்கி வரும்னு சொல்லிட்டு அனுப்புகிறப்போ பொணமா வீடு திரும்பி வருதுன்ற அந்த வேதனை வந்து அவங்கள சும்மா விடுமா? இந்த அரசையோ சரி, இந்த நாட்டையோ சரி, இந்த ஆட்சியாளர்களோ சரி சும்மா விடுன்னு நினைக்கிறீங்களா? இப்படி ஒவ்வொரு குழந்தையும் இந்த நாட்டில் ஒவ்வொரு நாளைக்கு இழந்துட்டு தாங்க இருக்கும். நம்ம படித்து பட்டம் வாங்க போகிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த புள்ள எப்போ பணமாக வரும்னு தெரியாத வீட்டில் அம்மா வந்து காத்திருக்காங்கன்றது இப்போ தான் நம்ம பார்க்குறோம்ல. இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கான்னா இவ்வளோ கோர சம்பவங்கள்லாம் நடந்தது இல்லைங்க. அது ஆட்சியாளர்கள் குறைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க. ஏங்க எத்தனை பேர் கேட்குறாங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் தமிழ் ஆட்களை வேலைக்கு போடுங்க, அவனுக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் இறக்கம் இருக்கும்ல. என் புள்ள பள்ளி வேன் போதுறான்னு சொல்லிட்டு என்ன வேலையாக இருந்தாலும் விட்டு வந்து அவன் நிறுத்திருப்பான்ல. நிறுத்திருப்பானா நிறுத்திருக்க மாட்டானா? ஓட்டுநர் சங்கர் அவர் எப்படியாவது கட்டுப்பாட்டை நம்ம இழந்தாவது என் பிள்ளைங்களை காப்பாற்றணும்னு நினச்சிருப்பார்ல. அந்த ஈவு இறக்கம் கூட அந்த இந்திக்கார பயலுக்கு இல்லையே. ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து தர்ம அடி கொடுத்தும் அவன் திருந்தலையே.
இல்ல, அந்த பகுதி மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது இப்ப மட்டும் இல்ல, நிறைய தடவை நடந்திருக்கு. இந்த இவன் வந்து வட மாநிலத்தை சேர்ந்த இந்த
ஏங்க நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த நாட்டே நாள் தான் நீ என்ன வந்து பேசுற அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
அதான் சொல்றேன், ரயில்வே அதிகாரியில ரயில்வே சம்பளம் வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பளம், ஒரு திமிர் இருக்கும்ல அவனுங்களுக்கு, அதை தான் வந்து அவனுங்க பிரதிபலிப்பானுங்க.
நான் பல முறை இதை அனுபவிச்சிருக்கோங்க. ம் ம் நீங்கள் போய் அந்த அந்த கேட் மேனை போய் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 நிமிஷத்தில் ஒரு ஃபோனு RPF வந்து நிற்பாருங்க அந்த கேட்டில். அந்த மேனுக்கு RPF யார்? அவரும் ஒரு வடவர்.
இந்த பங்கஜ் சர்மா அப்படின்ற இந்த வட மாநில இந்த கேட்மேன் இருக்கான்ல, இவனை பத்தி அந்த பகுதி மக்கள் வந்து இன்னைக்கு வந்து பல பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இது இப்ப மட்டும் இல்லைங்க, நிறைய முறை நடந்திருக்கு. என்னன்னா, இந்த ஆளு வந்து நைட்டு வந்து நல்லா ஃபுல் சரக்குல இருப்பான், மறுநாள் வந்து காலையில 7 மணி 6 மணிக்கெல்லாம் எழுந்துக்கவே மாட்டான். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது நாங்க அந்த இருக்கு இல்லையா, அந்த கேட்டுக்கு கீழே புகுந்து வந்து ஆம்பளைங்க அவனை வந்து தட்டி எழுப்பியோ கதவை தரையா எவ்வளவு நேரம் சாத்தி இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் எழுப்பியிருக்கோம். இந்த ஆளை மாத்தணும்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கோம். ஆனா வந்து அவனுக்கு அங்க பேசுறதும் புரியல, அவனுடைய மனநிலைமை என்ன இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. இப்படி நாங்க வேதனைகளை அனுபவிச்சுட்டா இருக்கோம், ஆனா இன்னைக்கு எங்களுடைய குழந்தைகளே நாங்க பலி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ரத்த வாடை வீசக்கூடிய அந்த இடத்தில் அந்த மக்கள் வந்து தவிக்கக்கூடிய விதம், அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தை பார்த்தாலே நமக்கு நெஞ்சம் பதை பதைக்கும் நிச்சயமா. இப்படி வந்து பல கோர சம்பவங்கள் நடந்து அதற்கான ஒரு தீர்வு கிடைப்பதற்கு முன் அரசாங்கம் வந்து நாளைய டாக்டர்கள், நாளைய வந்து ஒரு தலைவர்களை வந்து உயிர்களை வந்து எந்த அளவுக்கு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும், இனிமேலாவது மனித கோளாறோ இயந்திர கோளாறோ நடக்காமல் நிச்சயமாக இந்த அரசு வந்து பொறுப்பேற்றுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் வச்சு நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். இதே போல மற்றொரு முக்கிய நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.